தளபதி விஜய் அவர்களை கொலைகாரன் அப்படின்னு பட்டம் கட்ட பாக்குறாங்க. ஏன் இப்படி சொல்றேன்னா, கரூர்ல நடந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் தான், மற்றபடி வேற யாரும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதே ஆளுங்கட்சியில இருக்க திமுக மேல எந்த குற்றமும் இல்லையா? அவங்க கரெக்டான முறையில பாதுகாப்பு கொடுத்திருந்தால் இந்த அளவுக்கு நடந்திருக்காது. விஜய் அவர்கள் மீதும் தப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அவர் கொஞ்சம் டைமிங்க்கு வந்திருக்கலாம். ஆக ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்கு. இதுல ஒருத்தர் மட்டும் குறை சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன் அவர்கள் பிளஸ் சாட்டை அவர்கள் இரண்டு பேருமே திமுக மேல எந்த தப்புமே இல்லை, அவங்க கரெக்டா தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பிளஸ் திடீர்னு எப்படி இந்த மாதிரி பாசம் வருதுன்னு தெரியல. ஒருவேளை அரசியல் இதுதானா என்னன்னு புரியல. தேர்தல் கிட்ட வந்துட்டு இருக்கு, ஒருவேளை அதனால பேசுறாங்களா? ஏன்னா அதிகமா விமர்சனம் பண்ணது அவங்க தான். இப்போ விஜய் அவர்கள் மீது தப்பு சொல்றாங்க, ஓகே. அதே சேம் டைம் திமுக மேலேயும் தப்பு இருக்குதானே, அதை யாரும் சொல்றதுக்கு யாரும் இல்லை. அதுதான் கோபம் வருது மக்களுக்கு. ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்கு, அதுல ஒருத்தர் மேல மட்டும் நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கிறேன், ஒருத்தரை ஒரு 5 பேர் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்கன்னா அதை பார்க்கும்போது நம்மளுக்கே என்னடா இது ஒருத்தரை போட்டு 5 பேர் அடிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த மாதிரி தான் ஆயிட்டு இருக்கு. தளபதி மேல ஒரு ஒரு குறையா ஒரு ஒரு குறையா ஒரு ஒரு நாளைக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டே இருக்காங்க. இதை பார்க்கும்போது என்னடா இது ஒருத்தர் மேல மட்டும் இவ்வளவு குறை சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியல. ஒருவேளை இதுதான் அரசியலா என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம இப்போ வந்து அரசியலுக்கு இப்போ வந்தவங்க, தளபதி வந்ததுக்கு அப்புறம் தான் அரசியல்னா என்ன, அதை பத்தி வீடியோ பாக்குறது, அதை பத்தி பேசுறது, அதெல்லாம் இப்பதான் வந்திருக்கு. ஒருவேளை அதனாலதான் நம்மளுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. தளபதி அவர்கள் கொஞ்சம் பேசுனா நல்லா இருக்கும் இதை பத்தி. ஏன் அவரு அமைதியா இருக்காருன்னு தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க. உங்க கூட ஆலோசகர் யாராச்சும் இருந்தா உங்ககிட்ட தயவு செஞ்சு பேசுங்க. ஏன்னா ரசிகர்கள் பிளஸ் தொண்டர்கள் எல்லாருமே உடஞ்சு போயிட்டாங்க, ஒரு மாதிரி இருக்காங்க. ஒரு ஒரு செய்தியா இன்னைக்கு வண்டி கூட ரிட்டர்ன் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இந்த அரசிடம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது என்னென்ன நடக்குது திரும்ப என்னன்னு ஒன்றும் புரியல. இதெல்லாம் விஜய் அவர்கள் ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தா நல்லா இருக்கும். இல்லை நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சின்ன ஒரு டியூட்டு ஏன்னா போட்டால் நல்லா இருக்கும். அதே மாதிரி குஷ்பு மேடம் அவர்கள் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு டிவிக்காக. அது ஒரு வகையில் சந்தோஷம். பார்க்கலாம் உண்மை என்னன்னு சொல்லிட்டு தெரியல. போக போக சிபிஐ கொடுத்துருந்தா நல்லா இருக்கும். ஆனால் நீதிமன்றத்தில் ஒரே ஒரு தலைபட்சமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க.
விஜய் அவர்கள் மீது தான் கேள்வி கேட்குறாங்க, அவங்கள தான் சொல்றாங்க அவசரம். திமுக மேலேயே மற்ற யாருமே தப்பே இல்லைன்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதனாலதான் கோவம் வருது. ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேரும் தான் விசாரிக்கணும். இது என்ன கான்செப்ட்னு ஒன்றும் புரியல. விஜய் அவர்கள் இதுக்கெல்லாம் யோசிச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா இருக்க இருக்க டிப்ரெஷன் ரொம்ப இதுவாயிட்டே இருக்காங்க ரசிகர்கள், தொண்டர்கள். என்னடா இது பேச பேச ரொம்ப கடுப்பா வராங்க. அதுலயும் இந்த நாம் தமிழர்லாம் இப்போ வச்சு செய்யறாங்க. அவங்க எப்படா டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைம் வந்தோடனே அவங்களும் விடுறதா இல்லை, இதை தான் கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும், இளைஞர்களை நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கு சரியான வழி அப்படின்னு நினைச்சு அவங்களும் ஒரு வழி பண்ணிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.